Hello friends, welcome to Tamil Samayal.
இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான குல்ஃபி தான் பார்க்க போகிறோம். குல்ஃபினாலே எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த குல்ஃபிக்கு நம்ம முட்டை, க்ரீம் எதுவுமே யூஸ் பண்ணாமல் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக செஞ்சுருக்கோம். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். கூடவே பத்து பாதாம், பத்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு மூணு ஏலக்காயும் சேர்த்துட்டு இதை ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். ரொம்ப ஃபைன் பவுடராக இல்லைனாலும் பரவாயில்ல, ஓரளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து ஒரு கடாயில் அரை லிட்டர் பால் சேர்த்துக்கோங்க. நல்லா கெட்டியான பால் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு குல்ஃபி க்ரீமியாக கிடைக்கும். பால் சேர்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டோன்னா பால் அடி பிடிக்காமல் இருக்கும். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பாலை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. பால் நல்லா பொங்கி வரும்போது இந்த மாதிரி நல்லா கரண்டி வச்சு கலந்துக்கிட்டே இருக்கணும். பால் பொங்கி வந்ததும் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி கலந்து விடுங்க. ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மட்டும் பால் கொதிச்சா போதும். ஓரத்தில் இருக்கிற ஆடையெல்லாம் இந்த மாதிரி கரண்டி வச்சு உள்ளேயே எடுத்து விட்டுடலாம். இப்போ ஒரு சின்ன பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கஸ்டர்ட் பவுடருக்கு பதிலாக கார்ன்ஃப்ளவர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு. இதை நம்ம உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கஸ்டர்ட் பவுடர் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாகவே கெட்டியாக ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், பால் கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரையோடு சேர்த்து முந்திரி பாதாம் எல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலந்துக்கோங்க. அப்போ தான் கட்டி எதுவும் இல்லாமல் இருக்கும். இந்த பவுடர் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே கெட்டியாகி வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், பால் நல்லா திக்காகி இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ பால் நல்லா ஆறி இருக்குது பாருங்கள், எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஆறுனதுக்கப்புறம் தான் அரைக்கணும், கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதை நம்ம மோல்டில் ஊற்றி செட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி குல்ஃபி மோல்டு எடுத்துக்கிறேன். குல்ஃபி மோல்டில் தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற எந்த டம்ளர், சின்ன கப் அது மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பேப்பர் கப் கூட நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி சின்ன டம்ளர் எடுத்துகிட்டு அதில் கூட நீங்கள் ஊற்றி செட் பண்ணிக்கலாம். நான் இப்போ குல்ஃபி மோட்லேயும் அதுக்கப்புறம் பேப்பர் கப்லேயும் ஊற்றி செட் பண்ணிக்கிறேன். பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம இந்த குல்ஃபி செஞ்சு முடிச்சிடலாம். நமக்கு ஃப்ரீஸ் ஆகிறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபாயில் ஷீட் வச்சு கவர் பண்ணிக்கலாம்.
ஃபாயில் ஷீட் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நார்மலாக கவர் வச்சுட்டு ரப்பர் பேண்ட் கூட போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு கத்தி வச்சுட்டு சின்ன சின்னதாக ஹோல் போட்டுக்கோங்க, நம்ம குச்சி இன்சர்ட் பண்ணுறதுக்காக. ரொம்ப பெருசாக ஹோல் போட்டுறாதீங்க, கொஞ்சம் சின்னதாக போட்டுக்கோங்க, குச்சி இன்சர்ட் பண்ணுற அளவுக்கு மட்டும். நான் இந்த மாதிரி ஐஸ்கிரீம் ஸ்டிக்ஸ் எடுத்திருக்கேன். ஐஸ்கிரீம் ஸ்டிக்ஸ் உங்கள்கிட்ட இல்லைன்னா ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸ்பூனோட பின்பக்கத்தை இந்த மாதிரி சொருகிட்டோன்னா நமக்கு ஸ்டிக் போலவே இருக்கும்.
நம்ம சேனலில் ஏற்கனவே குல்ஃபி, ஐஸ்கிரீம்ஸ் எல்லாம் செஞ்சுருக்கோம். லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள்.
இப்போ இதை ஃப்ரீசரில் எட்டு மணி நேரம் இல்லைன்னா ஓவர் நைட் அப்படியே வச்சுக்கோங்க. நான் இப்போ ஓவர் நைட் வச்சுட்டு எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், ஐஸ்கிரீம் நல்லா செட் ஆகி வந்திருக்கு. இப்போ இது மேலே இருக்கிற ஃபாயில் ஷீட்டை மெதுவாக எடுத்துருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருந்தாவே ஈஸியாக டீமோல்ட் பண்ணலாம். உடனேவே எடுக்கணுன்னா கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணியில் டிப் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து செகண்ட் மட்டும் டிப் பண்ணால் போதும், ஈஸியாக டீமோல்ட் ஆகிட்டு வந்துடும். லைட்டாக இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணி எடுங்க, ரொம்ப ஈஸியாக வந்துடும். பாருங்கள், ரொம்ப ஈஸியாக நம்ம குல்ஃபி செஞ்சு முடிச்சிட்டோம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் வாங்கினது போலவே இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருள்கள் வச்சே ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம இதுக்கு க்ரீம், முட்டை, கண்டென்ஸ் மில்க் எதுவுமே யூஸ் பண்ணலை. இந்த மாதிரி ரொம்ப ஈஸியான மெத்தடில் நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நான் டெக்கரேஷனுக்காக கொஞ்சம் பாதாமும் பிஸ்தாவும் சேர்த்துக்கிறேன். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.